திருமணம் என்று சொல்லுவது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வின் ஆரம்பம் என்று சொல்லலாம். தனக்கு புத்தி வந்த பிறகு தனக்கென்று ஒரு குடும்பத்தை உருவாக்க, தனக்கென்று ஒரு சந்ததியை உருவாக்குவதற்காக ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு முதல் படிதான் இந்த திருமணம். இந்த திருமணத்தை இன்று நாங்கள் பார்க்கிற பொழுது அல்லாஹுக்கும் தூதருக்கும் பொருத்தமான ஒரு திருமணமாக இன்று எங்களுடைய சமூகத்திலே இந்த திருமணங்கள் நடக்கிறதா என்று கேட்கிற பொழுது மிகப்பெரியதொரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அல்லாஹுடைய தூதர் காட்டித்தந்த திருமணங்கள் என்பது இன்று நடப்பதே கிடையாது என்கிற அளவுக்கு மிக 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 அரிதாக காணப்படுகிறது. எளிமையான திருமணங்களைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது என்று எங்களுடைய காதுகளால் நாங்கள் கேட்கிறோம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் திருமணம் செய்து வைக்கிற பொழுது எப்படியாவது நாங்கள் ஒரு மிக பிரம்மாண்டமான திருமணமாக அதை நடத்தி முடிக்க வேண்டும் என்று நாங்கள் புறப்படுவதை பார்க்கலாம். எங்களுடைய பிள்ளைகள் சில அந்நிய கலாச்சாரங்களை அந்த திருமணத்திலே உட்புகுத்துகிற பொழுது, அந்த திருமணத்திலே இஸ்லாம் வெறுக்கிற சில செயல்களை கொண்டு வருகிற பொழுது அதனை தடுக்க வேண்டிய பொறுப்பிலே இருக்கிற ஒரு தாயோ ஒரு தந்தையோ அல்லது சகோதரனோ அதனை தடுக்க முடியாமல் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு மகனை தன்னுடைய திருமணத்தை தன்னுடைய மகனுடைய ஒரு திருமணத்தை இஸ்லாமிய முறைப்படி நடத்த முடியாத ஒரு தந்தை அவர் இருபது வருடம் இருபத்தி இரண்டு வருடங்கள் ஒரு மகனை வளர்க்கிறார் என்று சொன்னால் அந்த வளர்ப்பிலே அவர் மிகப்பெரியதொரு கேள்விக்குறியை வைக்க வேண்டும். தான் இருபது வருடங்களும் வளர்த்த இந்த மகன் தன்னுடைய திருமணத்தை அந்நிய கலாச்சாரத்தோடு ஒப்பிட்டு செய்ய நினைக்கிறான் என்று சொன்னால் அந்த தந்தை அதை தடுத்து நிறுத்த செயற்பாடுகளில் இறங்க வேண்டும். அவர் அதை செய்ய மறுக்கிற பொழுது அவர் தான் சரியாக அந்த பிள்ளையை வளர்க்கவில்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய தந்தையுடைய பேச்சை அந்த மகன் மதிக்கவில்லை என்று சொன்னால் அந்த தந்தை என்பவர் குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகள் சம்பந்தமாக மறுமை நாளிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். என்னுடைய மகன் என்ன செய்கிறான் என்பது சம்பந்தமாக நான் நிச்சயமாக மரண மறுமை நாளிலே விசாரிக்கப்படுவேன். என்னுடைய மகளுடைய திருமணத்தை நான் சரியான முறையில் நடத்தியிருக்கிறேனா என்று நிச்சயமாக நான் மறுமை நாளிலே விசாரிக்கப்படுவேன். அவன் வாழுகிற காலத்திலே அவனுக்கு இஸ்லாமிய அறிவை நான் ஊட்டி இருக்கிறேனா என்பதை பற்றிய கேள்வி நிச்சயமாக மறுமையிலே இருக்கிறது. யாரும் தப்பித்து விட முடியாது சகோதரர்களே. இன்று எங்களிடத்திலே இருக்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, இன்று இந்த உலக மயமாக்கலில் நாங்களும் அதிலே சுழன்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான இஸ்லாமிய கல்விகளை சரியான வயதிலே கொடுக்க நாங்கள் மறந்து விடுகிறோம். இதனால் பிள்ளைகள் வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயது வருகிற பொழுது இஸ்லாம் என்றால் என்னவென்றே தெரியாத அளவுக்கு மிக மோசமான இளைஞர் சமூகத்தொன்றை உருவாக்கி இருப்பதற்கு முதல் பங்கெடுக்கக்கூடிய முதல் பொறுப்பினை சுமக்கக்கூடியவர்கள் அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறு வயதிலேயே இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏழு வயதிலே இருந்து பிள்ளைகளை தொழுவதற்காக பழக்குங்கள், பத்து வயதை அடைந்தும் அந்த பிள்ளை தொழவில்லை என்று சொன்னால் அந்த பிள்ளையை அடித்து நீங்கள் பழக்க தொழுகைக்கு கொண்டு வாருங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு உளவியல்.
ஏழு வயதிலே அந்த பிள்ளையை மூன்று வருடங்கள் அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைக்கு பயிற்சி கொடுக்கப்படி சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸை நாங்கள் எத்தனை தந்தைகள் பின்பற்றி இருக்கிறோம் சகோதரர்களே? எங்களுடைய பிள்ளைகள் சில நேரங்களில் ஐந்து வக்துக்கும் பள்ளியிலே முதல் சஃபிலே இருக்கிற ஒரு தந்தை அவருடைய பிள்ளையுடைய தொழுகையுடைய விடயத்திலே கவனம் செலுத்த மாட்டார். அவர் மட்டும் தொழுது அவர் மட்டும் சொர்க்கம் போகலாம் என்று நினைத்திருந்தால் அவர் குழந்தை பெற்காமல் இருக்க வேண்டும். அவர் ஒரு குழந்தையை பெற்ற பிறகு அந்த பிள்ளையை அவர் சரியான முறைக்கு அவர் வளர்க்கவில்லை என்று சொன்னால் அதற்கான பொறுப்பும் அவரிடத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படும். நான் மட்டும் தொழுதேன், நான் என்னுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றினேன், நான் ஹஜ்ஜுக்கு சென்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே அவர் காரணங்களை கூறி தப்ப முடியாத சகோதரர்களே. அவருக்கு கீழே உள்ள பொறுப்பான அந்த பொறுப்புதாரிகள் சம்பந்தமாக நிச்சயமாக அவர் விசாரிக்கப்படுவார். எனவே எங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே, தொழுகையுடைய விஷயத்திலே, அந்நிய கலாச்சாரங்களை எங்களுடைய பிள்ளைகள் பின்பற்றுகிற விடயத்திலே தடுக்க வேண்டிய முதல் பொறுப்பு தாய் தந்தையருக்கு இருக்கிறது. எங்களுடைய பிள்ளை பராமரிப்பின் கீழ் இருக்கிற ஒரு பிள்ளை அவன் ஒரு ஆடையை விரும்பி கேட்கிறான் என்று சொன்னால் அந்த ஆடை இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்டதா என்று பார்த்து வாங்கி கொடுக்க முடியாத ஒரு ச தந்தை என்று சொன்னால் அவர் தந்தை என்று சொல்லுவதற்கு தகுதி இல்லாதவர். தன்னுடைய மகன் முழங்கால் தெரிகிற அளவுக்கு, முழங்காலுக்கு மேலால் அவுரத்து தெரிகிற அளவுக்கு ஒரு ஜம்பரை கேட்கிறான் என்று சொன்னால் எந்த விதமான ஆட்சேபனையும் இன்றி தன்னுடைய மகனுக்கு காசு கொடுத்து அந்த ஜம்பரை வாங்குவதற்காக அவர் காசு கொடுப்பாராக இருந்தால், இப்படி ஒரு தந்தை நாளை மரணித்த பிறகு அவருடைய கபருக்காக வேண்டி அந்த பிள்ளை துஆ செய்வான் என்று அவரால் நினைத்து பார்க்க முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு மனிதர் மரணித்த பிறகு உங்களுடைய கபரிலே இந்த உலகத்திலே உள்ள அத்தனை தொடர்பாடல்களும் நின்றுவிடும். உங்களுக்காக உங்களுடைய கபரிலே இருப்பது மூன்றே மூன்று வருடங்கள், மூன்றே மூன்று விடயங்கள் தான். இல்முன் யுந்தஃபஉ பிஹி வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு சதகத்துன் ஜாரியா. இதில் இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிற அந்த வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, உங்களுடைய பிள்ளை இந்த உலகிலே உங்களுக்காக முன் தொழுது உங்களுக்காக வேண்டி துஆ கேட்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் மரணித்த பிறகும் நிச்சயமாக கேட்க மாட்டான் சகோதரர்களே. எங்களுடைய கண்களுக்கு முன்னால் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் தொழ பழக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மரணித்த பிறகு எங்களுக்காக பள்ளியிலே வந்து அழுது என்னுடைய தந்தைக்காக நான் துஆ கேட்கிறேன், என்னுடைய தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ் என்று ஒரு காலமும் கேட்க மாட்டான். ஏனென்றால் அதற்கான பழக்கத்தை கொடுக்க வேண்டியவர்கள் நாங்கள். நாங்கள் அந்த தவறை செய்கிற பொழுது நிச்சயமாக அவன் செய்கிற பாவங்களால் சரியான இஸ்லாமிய வழிகாட்டுதல்கள் இன்றி வளர்க்கப்படுகிற அந்த பிள்ளையால் எங்களுடைய பாவங்களுக்கு, எங்களுடைய கபர்களுக்கு பாவங்கள் தான் வந்து சேருமே தவிர நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த வலதுன் சாலிஹு யதுஉ லஹு, எங்களுக்காக பிரார்த்திக்கின்ற அந்த பிள்ளையை நிச்சயமாக எங்களால் உருவாக்க முடியாது. எனவே பொறுப்பு வாய்ந்த முதல் பொறுப்பு வாய்ந்த பெற்றோர்கள் இந்த விடயத்திலே மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும்.